பொதுவாகவே ஹிஸ்டரியில் நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே மறைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு உண்டு. சுதந்திர போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மும்பையையும் டெல்லியையும் சொல்கிற அளவுக்கு வந்து சென்னையும் கல்கத்தாவையும் அவங்க வந்து கண்டுக்கிறது இல்லை. பட் பரவாயில்ல, நம்மளுடைய ஹிஸ்டரியை என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கும்போது, அதுவும் குறிப்பாக வந்து செகண்ட் வேர்ல்டு வார் எடுத்துட்டோம்னா 1943 ஒட்டி நம்ம வந்து அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல இப்போ ஈவன் எடுத்த இங்கிலீஷ் ஃபிலிம்ஸ்ல எல்லாமே கூட, நான் சொல்றது டொரண்டினோவோட ஃபில்ம் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அங்கங்கே கொடுக்குற ரெஃபரன்ஸ்ல கூட செகண்ட் வேர்ல்டு வார் பத்தின ஃபிலிம்ஸ்ல வந்து இந்தியன்ஸே காட்டப்பட மாட்டார்கள். ஆனால் வந்து கிட்டத்தட்ட செகண்ட் வேர்ல்டு வார்ல 25 லட்சம் பேர் இறந்திருக்காங்க அப்படின்றது தான் ஒரு ரியல் தகவல். மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் முதலில் என் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் மனம் நிறைந்த வணக்கங்களும் நன்றிகளும். நான் பர்சனலாக சொல்லணும்னா, எனக்கு புலிகேசியில் தொடங்கி இத்தனை படங்களாக என்னுடைய ஒவ்வொரு மொமெண்ட்டையும் என்கரேஜ் பண்ணி என்னை வாழ்த்தி என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தது மீடியா தான். அதனால் முதல்கண் என் மீடியாவிற்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Boat இது வந்து என்னென்னா, நான் இவ்வளவு நாள் பண்ணியிருந்த படங்கள் எல்லாமே வந்து ஒரு ஃபேண்டசி, காமெடி, சம்திங் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி இருக்கும். எனக்கு இதுலேயும் அந்த டின்ஸ் மிஸ் ஆகாமல் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. இதில் வந்து என்னுடைய Mali and Manvi movie makers producer Thiru Premkumar sir அவர்கள், அவர் தான் முதல்ல மீட் பண்ணேன். ஸோ அப்போ வந்து அவர்கிட்ட வந்து ஒரு 1/2 an hour அந்த ஸ்டோரி சொன்னேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப மனதில் இருந்த கதை. நான் கொரோனா டயத்தில் கொஞ்சம் கசடதபர வந்து 1.5 இயர்ஸ் முன்னால் ரிலீஸ் ஆச்சு. அந்த சமயத்துல இதை நான் கொஞ்சம் தீவிரமாக எழுதிட்டு இருந்தேன். ஸோ அப்போ இந்த கதையை சொன்னப்போ அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட எமோஷனல் பார்ட்டும் சரி, இந்த டிஃப்ரெண்ட்டும் சரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை என்கிட்ட சொன்ன மாதிரி அதே மாதிரி எடுத்து கொடுங்கன்னு முதல் நம்பிக்கையோடு என்னை எப்படி சொல்றது, ஒரு ஆசீர்வதித்து வாழ்த்தி அந்த இடத்துல தான் இந்த இதோட முதல் புள்ளி தொடங்குச்சு. ஸோ ஈவன் நானுமே இதில் வந்து ஒரு ப்ரொடக்ஷனாகவும் உள்ள ஜாயின் பண்ணியிருக்கேன் இந்த இதில். அதுக்கப்புறம் வந்து இந்த கதையை வந்து சரி ஹீரோவா யார் பெட்டரா இருக்கும் அப்படிங்கும்போது திரு யோகி பாபு அவர்களோட தான் நான் ஏற்கனவே பேசிட்டு இருந்ததும். ஸோ அவரையுமே ஒரு முறை வந்து நான் இந்த மாதிரி கதையை சொல்றேன்னு அவர்கிட்டையும் ஒரு சின்ன அளவு தான் சொன்னேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சார் இதை நான் கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம், இதுக்கு என்னவோ அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணேன். ஸோ அதுக்கு அதன் பிறகு வந்து எல்லாமே கட கட கடன் நடந்தது. முக்கியமாக வந்து இன்னைக்கு வரல சிலர், பட் அதை தாண்டி இதில் M.S.Bhaskar sir, அப்புறம் சின்னி சார், கௌரி வந்து ஒரு முக்கியமான ஹீரோயினாவும் ப்ளஸ் வந்து ஒரு முக்கியமான அவங்க கேரக்டர் ரொம்ப அழுத்தமானதாக இருக்கும். ப்ளஸ் வந்து Madhumitha, சாம்ஸு, அக்ஷத், சாரா, அப்புறம் வந்து இந்த ஒரு பிரிட்டிஷ்காரருக்கு வந்து ஜெர்மன் மிஸ்டர் ஜெஸ்ஸி அப்படின்னு சொல்லி அவரை கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணி அவர் உள்ளே வந்தார். அப்புறம் பாட்டி கேரக்டருக்கு வந்து கொல்லப்புலி லீலா, அவங்க வந்து அப்படி ஒரு அற்புதமான ஆர்டிஸ்ட், அவங்க வயசுக்கு அவ்வளோ டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இப்படி மாதிரி என்ன ஆர்டிஸ்டுகள் எல்லாருமே ஒரு பக்கம் சேர்ந்தோம். இன்னொரு பக்கம் வந்து டெக்னிக்கலி அப்படிங்கும்போது எனக்கு வந்து என் நண்பர் மூலமாக எஸ்ஆர் கதிர் அவர்கள் மூலமாக மாதேஷ் மாணிக்கம் இதில் வந்து ஜாயின் பண்ணார். ஸோ என்னென்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இசையும் கேமராவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து கடல் பற்றி எனக்கும் தெரியாது, இதுக்கு முன்னால் அந்த அனுபவம் எல்லாரை போலவும் நானும் வந்து கடல் அப்படிங்கிறது நம்ம பீச்சில் போய் கால் நனைக்கிறது அளவுக்கு தான் தெரியும். ரொம்ப போச்சுன்னா இன்னொரு 10 அடி உள்ளே போய் குளிச்சிருப்போம், அவ்வளோதான் தெரியும். பட் அதை தாண்டி எனக்கு தெரியாதனால என்னுடைய இதில் என்ன கஷ்டங்கள் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது. அதனால வந்து இந்த என்னுடைய டீம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு ஃபீல் பண்ணேன். ஸோ மாதேஷ் கிட்ட முதல் தடவை சொன்னப்பவே இதில் நம்ம நிறைய ஹடில்ஸ் மீட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா அப்போ நான் லொக்கேஷன் கூட பார்க்கல, ஆனால் கதையை மட்டும் நான் உட்காந்து எழுதிட்டு இருக்கேன். ஒரு டேபிளில் கதை எழுதுறது ஈஸி, பட் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அதில் இருக்க சிரமங்கள், அதை வந்து நம்ம இந்த கேன்வாஸ்க்கு கொண்டு வர்றதுக்கு வேற சில மெனக்கிடல்கள் வேணும். அது ரொம்ப கஷ்டம்னு தெரியும். ஆனால் நான் அப்போ அதை யோசிக்கல அவங்க ரெண்டு பேரும். அண்ட் வந்து ஆர்ட் டைரக்டர் வந்து மிஸ்டர் டி சந்தானம், அவர் இப்போது நம்மிடையே இல்லை, மறைந்து விட்டார். பட் அவர் தான் வந்து இந்த படத்துக்கான பேசிக் எல்லாத்தையுமே ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தது. அண்ட் எடிட்டர் வந்து தினேஷ் பொன்ராஜ். ஸோ இப்படியான டீம் எனக்கு பக்கபலமாக இருந்தது. ஸோ அதுக்கு பிறகு வந்து ஒரு கட்டத்தில் வந்து இந்த கதை எல்லாத்தையுமே முடித்தோம். முடித்தால் வந்து என்னென்ன கதைப்படி வந்து 3 நாள் வந்து அந்த boat வந்து உள்ள கடல்ல இருக்கு. ஸோ அப்போ வந்து காஸ்டியூமுக்கு வந்து விலையே இல்லை, எல்லாருக்கும் சிங்கிள் காஸ்டியூம். அதை தான் நாங்கள் 2ஆ 3ஆ பண்ணி அதெல்லாமே நஞ்சு தொஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு வந்து ஆர்டிஸ்டோட கஷ்டம் அவ்வளவு இருக்குது இதுல. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து ஸ்கிரிப்டை அடாப்ட் பண்ணிட்டு இதை கொண்டு போகணுன்னப்ப 1943 வந்து இதை பிளேஸை செட் பண்ணியிருந்தோம். ஏன்னா பொதுவாகவே ஹிஸ்டரியில் நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே மறைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு உண்டு. சுதந்திர போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மும்பையையும் டெல்லியையும் சொல்கிற அளவுக்கு வந்து சென்னையும் கல்கத்தாவையும் அவங்க வந்து கண்டுக்கிறது இல்லை. பட் பரவாயில்ல, நம்மளுடைய ஹிஸ்டரியை என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கும்போது, அதுவும் குறிப்பாக வந்து செகண்ட் வேர்ல்டு வார் எடுத்துட்டோம்னா 1943 ஒட்டி நம்ம வந்து அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல இப்போ ஈவன் எடுத்த இங்கிலீஷ் ஃபிலிம்ஸ்ல எல்லாமே கூட நான் சொல்றது டொரண்டினோவோட ஃபில்ம் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அங்கங்கே கொடுக்குற ரெஃபரன்ஸ்ல கூட செகண்ட் வேர்ல்டு வார் பற்றின ஃபிலிம்ஸ்ல வந்து இந்தியன்ஸே காட்டப்பட மாட்டார்கள். ஆனால் வந்து கிட்டத்தட்ட செகண்ட் வேர்ல்டு வார்ல 25 லட்சம் பேர் இறந்திருக்காங்க அப்படின்றது தான் ஒரு ரியல் தகவல். ஸோ இதெல்லாமே சேர்ந்து எனக்கு அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல நம்ம ஒரு கண்டென்ட் எடுக்கணும் அப்படிங்கும்போது, அப்போ வந்து சென்னையில வந்து ஜப்பான் வந்து பாம்பு போடுறதுக்கான சமயத்தில் அந்த ஒரு 6 மாத காலம் கொடூரமான நரகமா இருந்தது அப்படிங்கிறத பத்தி நான் என்னுடைய நண்பர்கள் 2 பேர், அவர் ஸ்ரீ கணேஷ் அப்படின்னு லண்டன்ல இருக்காரு, இன்னொருத்தர் ஜெயராஜன் சொல்லி பெங்களூர்ல, 3 பேருமா அந்த தகவல்களை எடுக்க ஆரம்பிக்கும் போது அவ்வளவு கிடைச்சது. அதாவது கிட்டத்தட்ட சென்னையை விட்டு ஒரு 5 லட்சம் பேர் வெளியில போயிடுறாங்க, 70% சென்னையே காலியாக இருக்கு. மீதி இருக்கவங்களும் வந்து அந்த வேர்ல்டு வாரப்ப வந்து குழியில் பதுங்குறதுக்கோ அல்லது சிக்னல் வந்தா என்ன பண்ணணும்லாம் போலீஸ் சொல்லி கொடுக்குறாங்க, எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸும் கிடையாது. அண்ட் வந்து ரேஷன் காய்கறி இதெல்லாமே வந்து ஓப்பன் கிரவுண்ட்ல வச்சு வியாபாரம் பண்ற மாதிரியான அந்த அளவுக்கு அதுல வந்து டிஃபிகல்டிஸ் இருந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு மாதிரி அனலைஸ் பண்ணிட்டு இதை பண்ணலாம் அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் இருந்த boat வந்து துடுப்பு boat, அது 80களுக்கு பிறகே நம்ம வந்து துடுப்பு போட்டு கிடையாது. ஸோ அந்த போட்டை வந்து சந்தானம் சார் தான் வந்து கிரியேட் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் தேடி கடைசியில் கேரளால வந்து வல்லம் போட்டுன்றது கிடைச்சது. அதுவுமே பின்பக்கம் கொஞ்சம் மாடிஃபை பண்ண வேண்டி இருந்தது. அப்புறம் ராமேஸ்வரத்துல ஒரு boat, இது ரெண்டையும் சேர்த்து அந்த boat வந்து பண்ணோம். என்னன்னா எனக்கு எழுதும் போது நல்லா இருந்தது, அது ஒரு 10 பேர் உள்ள உட்காந்தாலுன்னு. பட் எடுக்கும்போது தான் வந்து என்னை விட ஆர்டிஸ்ட் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா நெருக்கி நெருக்கி உள்ள உட்காந்துருவாங்க, அவங்களால அசையக்கூட முடியாது. அதுக்கப்புறம் எந்த இடத்துல ஷூட் பண்ணலாம்னு கடல் தேடி கிட்டத்தட்ட தமிழ்நாடோட எல்லா கரைகளுக்கும் போனோம். ஃபைனலா வந்து எங்களுக்கு திருச்செந்தூர் பக்கத்துல உவரி அப்படின்ற இடம் வந்து ரொம்ப மேட்ச் ஆச்சு. ஸோ அந்த இடத்தில் கடைசியா எங்களுடைய ஷூட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு. ஸோ ஷூட்டிங் வந்து நான் முதல்ல டேபிள்ல எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதாவது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா நம்ம வந்து ஃபாரஸ்ட்ல ஷூட் பண்ணிருக்கோம், மவுண்டன்ல ஷூட் பண்ணிருக்கோம், அதெல்லாமே வந்து ஒரு கட்டத்திற்கு பின்னால் செட்டில் ஆயிருவோம். அங்க பூச்சி பட்டை இருக்கும், அல்லது அதெல்லாம் செட்டில் பண்ணிட்டா செட்டில் ஆயிருவோம், அல்லது மலைக்கு ஏறுறதா இருந்தாலும் கூட ஏறும்போது கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ஆனால் கடல்ல வந்து ஒவ்வொரு மொமெண்ட்டும் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும், எதையுமே தீர்மானிக்க முடியாது. மாதேஷ் வந்து ஒரு ஷாட் வைப்பாரு, அதை எடுக்கிறதுக்குள்ள ஆர்டிஸ்ட் மேல போயிருவாங்க, அவ்வளவு வேவ் போயிட்டு இருக்கும். எங்களுக்கும் கடலுக்கும் ஆன ஒரு ரிதம் பிடிபடுறதுக்கே ஒரு 3-4 நாள் ஆச்சு. அண்ட் வந்து எங்களுக்கு வந்து சில போர்ஷனை வந்து கரையை ஒட்டி கூட எடுப்போம், சில போர்ஷனை உள்ள கொண்டு போய் எடுப்போம். ஆர்டிஸ்டுக்கு சில பேருக்கு நீச்சல் தெரியாது, எங்களுடைய மீனவர்களை வந்து சுத்தி நீந்த வச்சிருப்போம், அவங்களுக்குலாம் தண்ணிக்குள்ளே இருந்து கை கால்லாம் கூட வெளுப்பாயிரும். நிறைய நேரங்கள்ல எக்யூப்மெண்ட்ஸ் டிராப் ஆயிருக்கு. இந்த மாதிரியான இது இல்லை. ஸோ ஒரு கட்டத்தில் டெக்னிக்கலி எங்களுக்கு இந்த மாதிரியான ஃபிளா இல்லை. ஏன்னா ஒரு சிங்கிள் செகண்ட்ல வந்து ஒரு அலை வந்துச்சுன்னா டோட்டலா எல்லாமே மாறிடும்.
ஒரு சீன் பாதி எடுத்திருப்போம், அந்த லைட்டிங் அடுத்த 2 நாளைக்கு கிடைக்காது, திரும்ப லைட் மேட்ச் பண்றதுக்கு வெயிட் பண்ணுவோம். இப்படியான கஷ்டங்கள். ஆர்டிஸ்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது ஒரு ரொம்ப சேலஞ்சா இருந்தது எனக்கு. வந்து உள்ள போனாலே தலை சுத்தம் எல்லாருக்குமே. அது அவங்க வந்து அதை தாண்டி பயங்கர எமோஷனலா, பயங்கர காமெடியா என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணிட்டே இருப்பாங்க. உண்மையிலே இதுல வந்து இந்த ஒட்டுமொத்த டீமோட கடினமான உழைப்பு மட்டும்தான் boat தவிர்த்து இதுல நான் என்னுடைய பங்கு மட்டுமே கிடையாது. இதுல இருக்க ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் வியர்வையும் அவ்வளவு இதுல கலந்துருக்கு. ஸோ ஃபைனலா வந்து இந்த கஷ்டங்களை தாண்டி ஒரு வழியா அங்க நாங்க அந்த படத்தை ஷூட் பண்ணி முடிச்சோம். ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. ஏன்னா கடல் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தனி உயிரினமா தான் பார்க்கிறேன். அது சில நேரங்கள்ல கோபமா இருக்கும், சில நேரங்கள்ல அமைதியா இருக்கும். அதை வந்து ஒரு தனியாவே ஒரு நம்ம நாய் வளர்க்கும் போது எப்படி வந்து அதோட பல நேரங்கள்ல ஒவ்வொரு நேரமும் குணம் மாறும், அந்த மாதிரி கலர்ஸ் நம்ம வந்து அவுடோர் லொகேஷன் சொல்லுவோம், ஆனால் வந்து அதுலயே ஒரு 20 கலர் இருக்கும் காலையில தொடங்கி ஈவினிங் வரைக்கும். ஸோ இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நாங்க என்னெல்லாம் சந்திச்சோமோ, எங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்னெல்லாம் இருந்ததோ அதெல்லாமே கேப்சர் பண்ணி ஒரு ஃபில்மா நாங்க வந்து கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா இந்த படம் வந்து சுவாரஸ்யமா அண்ட் எல்லா விதத்திலும் உங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். அண்ட் இதுல எங்களுடைய கஷ்டம்ன்றது வந்து என்னன்னா, இதுல யார் போய் எடுத்தாலும் கஷ்டம் தான். அதனால நாங்க தான் கஷ்டப்பட்டோம்னு சொல்லல, கடல்னு போனா கஷ்டம். பட் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பிரேம்குமார் சார் மூலமா எனக்கு கிடைச்சது. அண்ட் யோகி பாபு அவர்கள் ஒத்துக்கிட்டு இவ்வளவு ஆர்டிஸ்டுகள், இவ்வளவு டெக்னீஷியன்கள் எல்லாருமா சேர்ந்து பண்ணதுல கிடைச்சது. கண்டிப்பா இந்த படம் வந்து நீங்க தியேட்டர்ல பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறோம். ஸோ எங்க டீமுக்கும் சரி, எங்க எல்லாருக்கும் சரி, உங்களுடைய we need your love and support. Thank you so much. நான் ஜிப்ரான் பார்த்த பிறகுதான் அவரை பத்தி சொல்லணும்னு தோணுச்சு. என்னன்னா, நாங்க வந்து ஒண்ணு மட்டும் முடிச்சிடுறேன். நாங்க எல்லாரும் சேர்ந்து பண்றது ஒரு பாதி, மீதியை வந்து வளசரவாக்கம்ல ஒரு சின்ன ரூமுக்குள்ள அவர் உட்காந்து மீதி பாதியை கொண்டு வரணும். ஸோ ஜிப்ரான் அவர்களோட ஒர்க் பண்றது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவர் வந்து ஒன்ஸ் படம் பார்க்கறதுக்கு முன்னால வேறையா பேசிட்டு இருப்பாரு, அதுலயே போயிட்டு இருப்பாரு. அதான் ஒருத்தருடைய மைண்டை ஸ்டடி பண்ண முடியும். அவரு படம் வந்து பார்த்து உள்ள ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து அவருடைய கான்வர்சேஷன் எல்லாமே வேறையா இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அந்த அந்த கதையை தன்னுள் எடுத்து அவர் மூலமா வெளியில வர்ற இது இருக்குல்ல. ஏன்னா இது ஒரு ஆங்கிள் பார்த்தோம்னா இது சிங்கிள் லொகேஷன் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அதை வந்து உடைச்சு அவர் மியூசிக்ல ஒரு கதை சொல்லி மியூசிக்ல ஒரு கிராஃப் கொடுத்திருப்பாரு. ஸோ அது ரொம்பவே முக்கியமான ஒரு பார்ட்டு. அண்ட் வந்து இது இல்லாமல் இன்னொரு 2 டெக்னீஷியன் பத்தி நான் சொல்லணும். ஒன்னு வந்து மாதேஷ் மாணிக்கம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. அவருடைய உழைப்பு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவரோட சேர்ந்து வந்து பாலாஜின் கலர் கிரேடிங் டிஐ பண்றார். அவர் வந்து என்னன்னா இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியோட அப்டேட்டோட இந்த கதைக்குள்ள வந்து அவருடைய பங்களிப்பும் மாதேஷ் மூலமா நிறைய நடந்திருக்கு. அண்ட் வந்து மிக்சிங் வந்து சுரேன் அண்ட் அழகிய கூத்தன். அதாவது அந்த அந்த சவுண்டை வந்து நாங்க என்ன கேட்டோமோ அதை அவ்வளோ அழகா என்ஹான்ஸ் பண்ணி ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் ஆயிராம, ஏன்னா இதுல வந்து எக்ஸ்பீரியன்ஸும் முக்கியம், அப்போ வந்து எஃபெக்ட்ஸும் இருக்கணும், மியூசிக் எல்லாத்தையும் வந்து ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ஸோ எங்களுடைய டீம்ல இருக்க எல்லாருக்கும் நான் பர்சனலா நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் வேணும். Thank you so much.